உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயக பெருமான் பெண் வடிவத்தில் சுசீந்திரத்தில் உள்ள தானுமாலியா பெருமாள் கோவிலில் காட்சி தருகிறார். இவருக்கு புடவைதான் அணிவிக்கப்படுகிறது. கணேசாயினி என்ற திருநாமத்துடன் அவர் அருள் தருகின்றார். அன்பர்கள் இதை மனதிலே நிரப்பி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 13/5/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை 30வது நாள், இஷ்டி காலம், திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் எழுந்து அருளல், காஞ்சிபுரம் வரதராஜர் பவன், காரைக்குடை கொப்புடை அம்மன் விழா தொடக்கம், பிரதமை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. திதி பிரதமை நள்ளிரவு 12:31 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம் காலை 9:19 வரை, பிறகு அனுஷம். யோகம் மரணம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி பரணி, சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஆபத்து தோஷம் விலக எளிய பரிகாரம். ஆபத்து விபத்து இரண்டும் ஒன்றாக. ஒருவர் பிறக்கும் பொழுது அவரது ஜாதகத்தில் எந்த விதமான ஆபத்தும் வரக்கூடும் என்பதை இறைவன் நவகிரகங்களின் வாயிலாக நமக்கு அறிவுறுத்துகின்றார். நாம் அதனை நன்கு அறிந்து கொண்டேமானால் வரவிருக்கின்ற ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஒருவரது ஜாதகத்திற்கு லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் இருக்குமானால் அவர் நெருப்பு சம்பந்தப்பட்ட இனங்களில் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லை எனில் நெருப்பால் பாதிக்கப்படுவார். எல்லா காலங்களிலும் நெருப்பு ஆபத்து வராது. செவ்வாய் தசை நடக்கும் காலங்கள் தாக்கம் அதிகமாய் இருக்கும். அதனை ஜாதகத்தில் நன்கு ஆய்வு செய்து அதற்கு உண்டான பரிகார வழிகளை பின்பற்றினார் நெருப்பினால் ஆபத்து வராது. ஒரு சிலருக்கு இது போன்ற ஜாதகம் அமைந்து செவ்வாய் தசை நடக்கும் பொழுது திருமணம் நடந்தால் திருமணத்துக்கு பின்பு நெருப்பால் பாதிப்பு ஏற்படும் நிலை உருவாகும். சுக்கிரனோடு பாவகிரகங்கள் கூடியிருந்தால் அந்த ஜாதகர் விஷத்தால் பாதிக்கப்படுவார். இத்தகைய அமைப்போடு பிறந்த ஜாதகர்கள் அந்த தசை வரும் காலத்தில் கவனமுடன் செயல்பட வேண்டும். சுக்கிரனோடு சனி கூடியிருக்குமானால் அந்த ஜாதகர் அடிக்கடி பலவித நோய்களை தாக்கும். இது போன்ற ஜாதகம் அமைய பெற்றவர்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் செவ்வாய் சுக்கிரன் ஆகியோரால் ஏற்படுகின்ற ஆபத்து தோஷம் விலகும். முதலாவது பரிகாரம், செவ்வாய் கிரகத்தாலும் சுக்கிரனுடன் சேரும் கிரகத்தாலும் வரும் ஆபத்து நீங்க எம்பெருமான் சிவனுக்கு 9 பிரதோஷ காலங்களில் தொடர்ந்து சந்தன காப்பு செய்து வந்தால் பாதிப்பு ஏற்படுத்த காத்திருக்கும் கிரகங்கள் குளிர்ந்து போகும், ஆபத்து விலகி நல் வாழ்க்கை வாழலாம். ஆலயம் சென்று வணங்க முடியாதவர்கள் செவ்வாய் சுக்கிரன் காயத்ரி மந்திரங்களை தினசரி சொல்லி வந்தால் ஆபத்து வராது. ஸ்ரீ அங்காரக காயத்ரி. ஓம் வீர துவச்சுவாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயா. ஓம் அங்காரகாய வித்மகே பூமிபாலாய தீமகி தன்னோ குஜ பிரசோதயா.
சுக்கிர காயத்ரி ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே தனூர் ஹஸ்தாய தீமகி தனூர் சுக்கிர தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத். ஓம் பார்க்கவாய வித்மகே அசுர குரு தீமகி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத். மூன்றாவது பரிகாரம், பிரதோஷ தினத்திலே தொடர்ந்து ஆலயம் செல்ல முடியாமல் காயத்ரி மந்திரத்தை சொல்ல முடியாதவர்கள் இருக்கலாம். ஆலயம் இல்லாத ஊர்களிலும் வெளிநாட்டுகளிலும் வாழலாம். அப்படிப்பட்டவர்கள் செவ்வாய் பகவானே சுக்கிர பகவானே ஆபத்து வராமல் என்னை காக்க வேண்டுகிறேன் என்று தினசரி 3 முறை ஒரே நேரத்தில் சொல்லி வந்தார். கிரகங்களால் தாக்கம் வராது. இப்படிப்பட்ட பொருத்தமான பரிகாரம் யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஜாதக கட்டத்திலே 8வது பாவம் ஆயுள் ஸ்தானம், பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானம். 6, 8, 12 அதிபதிகள் நிற்கும் இடத்தில் இருந்து 5, 9 வீடுகளில் சனி நிற்க அடிக்கடி கண்டம் உண்டாகும் அல்லது தீராத நோய் உண்டாகும். லக்னாதிபதி ராசியாதிபதி 8ஆம் அதிபதி பலமுடன் இருக்க எப்படிப்பட்ட கண்டம் ஏற்பட்டாலும் விலகி தீர்க்க ஆயுளுடன் வாழ்வும். மாரகம் 8ஆம் அதிபர் 12 நிற்க அவருடைய தசாவிலே மாரகம் ஏற்படும். 7இல் சூரியன் சந்திரன் கூடி பாபர் பார்வை பெற்றிருக்க மாரகம் ஏற்படும். 8ஆம் அதிபதியும் ராகு கேது கூடி தசா நடத்தினார் மாரகம் ஏற்படும். வளர்பிறை சந்திரனை ராகு கேது பார்க்க ஜாதகருக்கு ஆயுள் குறைவு. வளர்பிறை சந்திரனை சனி பார்க்க ஜாதகருக்கு ஆயுள் குறைவு. சூரியனுக்கு 6இல் சனி நிற்க ஜாதகருக்கு ஆயுள் குறைவு. சுபர்கள் 1, 4, 7, 10 நிற்க தீர்காய். பால அரிஷ்ட தோஷம் 1, 3, 6 சூரியன் செவ்வாய் சனி ராகு அல்லது கேது கூடியிருக்க தோஷம் உண்டாகும். 6, 8 சந்திரன் நின்று சுபர் பார்வை இன்றி இருக்க தோஷம் உண்டாகும். 6, 8 போன்ற இடங்களில் சந்திரன் பாபர் பார்க்க தோஷம் உண்டாகும். 6, 8 நின்ற சுபர் பாபர் பார்வை பெற்றிருக்க தோஷம் உண்டாகும். லக்னத்தில் தேய்பிறை சந்திரன் நிற்க 4, 7, 8, 10 தீயவர் நிற்க தோஷம் உண்டாகும். இதனுடைய தொடர்ச்சியை நாளை தினம் பார்க்கலாம். கூடுதலாக பகைவர்களால் மரணம் எப்படி வருகிறது என்பதையும் அதற்கு உண்டான கிரக அடைவுகளையும் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கோட்டீஸ்வர யோகம், பணம் கொட்டப்போகும் 3 ராசிக்காரர்கள். வருகின்ற மே 31ஆம் தேதி முதல் ஜூன் 29ஆம் தேதி வரை சுக்கிரன் மேஷ ராசியிலே சஞ்சாரம் செய்வார். இதனால் 3 ராசிக்காரர்கள் அதிக நன்மை பெறுவர். முதலிலே நன்மை அடையும் ராசி simmam. இவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். கோட்டீஸ்வர யோகம் உண்டாகும். குடும்ப வாழ்விலே மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்தது thulam. thulam இரண்டாவது ராசியாக இந்த பட்டியலிலே சேருகிறது. அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு, தொழில் முயற்சி கைகூடும், காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். மூன்றாவது ராசியாக வருகின்றது mesham. இவர்களுக்கு பண யோகம் வரும், கோட்டீஸ்வர அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட 3 ராசிக்காரர்களும் வருகின்ற மே 31ஆம் தேதி ஏற்பட இருக்கின்ற சுக்கிரனின் பெயர்ச்சியில் இந்த திடீர் யோகத்தை பெற்று வாழ்க்கையின் உயரத்தின் கட்டத்திலே இவர்கள் இருப்பார்கள் என்று ஜோதிட ரீதியாக கூறப்படுகிறது. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக மே மாத பலாபலன்கள் ஏற்கனவே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே இதே பகுதியிலே ராசி பலனும் சொல்லப்படுகிறது, தினப்பலனும் வழங்கப்படுகிறது. அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே 6 பிரிவுகளாக பிரித்து தொகுத்து வழங்கப்படுகிறது. இதே பகுதியிலே வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்து எடுத்து பார்த்து நீங்கள் கேட்டு நீங்கள் பெற்ற உண்மையை, அந்த நன்மையை மற்ற உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது கடைசி பகுதி நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் திகழ்வதா அவர்கள் அனைத்து விஷயங்களிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. மற்றவர்கள் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் அவர்கள் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடும் வேல்மாறல் மற்றும் கந்த சஷ்டி கவசம் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் பொழுது மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஏற்படுகின்ற சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டுகிறேன். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டுகிறேன். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளையும் தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள்.
கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்ற வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றொரு உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். அமோகமாக இருக்க வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தை ஈர்ப்பீர்கள். அமோகமாக இருக்க வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களை மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களை மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்றனர். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கடந்த கால இனிய அனுபவங்கள்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவி கிட்டுகின்றன. விசாக நட்சத்திர சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பு எதிர்பாராத உதவி கிட்டுகின்றன. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் பகைத்துக் கொள்ளாது. வியாபாரத்தில் வேலையாட்கள் பிரச்சனை வரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் நடக்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமான ஒரு சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் நடக்கின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் நம்பிக்கை தருவார். உங்களால் பயனடைந்தவர் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாய் நம்புவார்கள். சாதித்து காட்டுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் நம்பிக்கை தருவார். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் பயனடைந்தவர் இப்போது உங்களுக்கு உதவி செய்ய வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாய் நம்புவார்கள். சாதித்து காட்டுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் நம்பிக்கையை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நன்மை நடக்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர் நம்பிக்கையை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நன்மை நடக்கின்ற நாள். பணிவாக இருங்கள். இறை பக்தியை கூட்டுங்கள். உழைப்பை அதிகமாக்குங்கள். இன்றைய நாள் இனிமையான நாளாக உங்களுக்கு இருக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். வீட்டுக்கு தேவையான சாதனங்களை வாங்குவீர். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டுக்கு தேவையான சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் தேடி வருவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். இதுவரை நீங்கள் கேட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.